வணக்கம், உங்கள் விக்கிராஜ். மதுரையில் நடந்த டிவிகேவோட ரெண்டாவது மிகப்பெரிய மாநில மாநாடை பத்தி தான் பேச போறோம். அந்த மாநாடு பயங்கரமான முறையில எல்லாராலையும் போற்றப்பட்டது, நிறைய பேரால பயங்கரமா சர்ச்சையாகவும் பேசப்பட்டது. அதுல நடந்த சில குழப்பங்களை பத்தி தான் இப்ப பேச போறோம். அந்த குழப்பங்கள்ல யார் தான் இதுல தெளிவான ஆளு அப்படின்ற மாதிரி தான் பேச போறோம். அதாவது குறிப்பா சொல்ல போனா TVK மாநாடுல வந்து அந்த ரேம்ப் சொல்லுவாங்க பாத்தியா, ரேம்ப் வாக்கு. அதுல வந்து TVK கட்சியோட தலைவர் இருக்காங்களே, தளபதி அவர்கள் விஜய், அவர் வந்து நடந்து போறாரு. நடந்து போற சமயத்துல அங்கு இருந்த ரசிகர்கள், அதாவது ரசிகர்கள் தான் இப்போ வந்து தொண்டராக மாறி இருக்காங்க. அங்க வந்து விஜயை நோக்கி ஒரு நபர் ஓடுறாரு. ஓடி போகும்போது அங்கிருந்த பவுன்சரால தூக்கி எறியப்படுறாரு. இது ரொம்ப சர்ச்சையா பேசப்பட்டது. ஆனா நேற்று முன்தினம் என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா, சரத்குமார் என்ற நபர் என்ன பண்ணிருக்காரு பாத்தீங்கன்னா, இவர் வந்து பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். இவரும் இவருடைய அம்மாவும் அங்க உள்ள காவல் நிலையத்துல போய் ஒரு வழக்கு வந்து போட்டிருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து விஜயை நோக்கி அவரை நோக்கி ஓடுறேன், அவரை பாக்குறதுக்கு அங்க இருந்த பவுன்சர் என்னை தூக்கி எறிகிறாங்க. அங்கிருந்த பவுன்சர்களால எனக்கு வந்து உடம்புல ரொம்ப சிராய்ப்பு ஏற்பட்டது. எங்க வீட்டுல அப்பா கிடையாது, நான் மட்டும் தான் அப்படின்ற மாதிரி அவருடைய வாக்குமூலத்தை சொல்லியிருக்காரு. அதனால 4 பிரிவின் கீழே வழக்கு பதிவும் செஞ்சிருக்காங்க. அதாவது குறிப்பா இருக்காரு பாத்தீங்கன்னா தலைவர் விஜய், டிவிக்கோட தலைவர், அவர் மேலேயும் வழக்கு போட்டிருக்காங்க. அந்த 10 பவுன்சர் மேலேயும் வழக்கு போட்டிருக்காங்க. இது போயிட்டே இருக்கிற சூழ்நிலையில இன்னொரு ஒரு நபர் வர்றாரு. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்தவர். அவருடைய நேம் வந்து அஜய். இவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவர் சொல்றது போய், அவர் வந்து மாநாடுக்கே வரல, நான் தான் மாநாடுக்கு போயிருந்தேன், தலைவர் விஜயோட பவுன்சர் தூக்கி எறியப்படும் போது நான் தான் அங்க இருந்தேன், என்னதான் தூக்கி எறிஞ்சாங்க அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. அதுல இருந்து எல்லாருக்குமே ரொம்பவே குழப்பமாவும் ஏற்பட்டது. ஆனா அந்த அஜய் என்றவர் போன மாநாடு, அவர் போட்டிருந்த ட்ரெஸ், நெக்ஸ்ட் வந்து அவர் அங்க செஞ்ச சில சேட்டைகள் எல்லாமே வீடியோவா அவரே பதிவிட்டிருக்காரு.
இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் சொல்றேன். நீங்க நான் வீடியோ போடுறேன் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் தான் அஜய். நான் விழுப்புரம் மாவட்டம் திருவண்ணாமலை தாலுகா சரவணபாக்கம் கிராமத்துல இருந்து பேசுறேன். ஒரு நிமிஷம் எங்க அம்மா பேசுறது கேளுங்க.
எப்படி என் புள்ளைய போயிட்டு என் புள்ள என் புள்ளன்னு சொன்னா எப்படி ஆவறது? மேல இருந்து உயிர்ந்தது என் புள்ள. என் புள்ளைய போயிட்டு என் புள்ளதான் உயிர்ந்துருச்சு, விஜய் கண்டுக்காத போயிட்டாரு, கண்டுக்காத போயிட்டாரு கொண்டான்னு சொல்றாங்களே, எதுக்கு அவ்வளவு கூட வெறியில அவளுக்கு என்ன, அந்த பொம்பளைக்கு என்ன வெறி சொல்லு பாக்கம்.
என் பிள்ளைய நாங்க பெத்தவங்களே கம்முனுக்கிறோம், சைலண்டா இருக்கிறோம். இந்த பொம்பளை என் புள்ளதான் மேல இருந்துச்சு. எங்க சொந்தக்கார பூரா எங்களுக்கு போன் பண்ணி எவ்வளவு பேர் கேட்டாங்க, புள்ள இந்த மாதிரி விழுந்துட்டா நீங்க கண்டுக்காதக்கிறியே, எங்க ஏன் போனா இந்த மாதிரி சண்டை போடலையா கொள்ளலையா, நீ கேட்க மாட்டேன்றியே, அவன் ரசிக்கிறதுல நான் அவன் போயிட்டான், நான் என்ன பண்றது நான் சொல்லினுக்கிறேன். இப்படி எல்லாம் இருந்துன்னா நாங்க சரி பெருசா நினைக்கல, சரி விஜய்க்கு இப்படி கெட்ட பேர் ஆயிடுச்சு, இப்படி ஏதாவது ஆயிடுச்சு, நாளைக்கு எதிர்கட்சிக்காரங்க என்ன சொல்லுவாங்க, வரும் தூக்கி வீசிட்டாங்கன்னு சொல்லுவாங்களே, இவருக்கு ஏதாவது ஆயிடுச்சு, இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அந்த பாடிகேட்டுக்கும் சரி அவங்க வேலையை பார்த்துல ஓரமா தள்ளி நின்று சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, இவ்வளவு தள்ளி அசிங்கம் பண்ற மாதிரி ஆயிடுச்சு, விஜய் பேர் கெட்ட பேர் ஆயிட்டு நாங்க व्यசனப்பட்டு இருந்தோம். இந்த மாரி இந்த பொம்பளை என் புள்ள வந்து விஜய் கண்டுக்காத போறாரு சொல்லுது, இதெல்லாம் நியாயமா? அவன் என்ன பொம்பளை எவ்வளவு பணம் வாங்கிக்கிறதா, எவ்வளவு காசு வாங்கிக்கிறதா, அவன் பையன் ஒருத்தவன் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு கரெக்டா பேசினான், மறுநாள் அப்புறம் என்ன நடந்திருந்தா எவ்வளவு காசு வாங்கியிருந்தா, இப்ப லட்ச கணக்குல வாங்கிக்கிறாங்களா இல்ல கோடி கணக்குல வாங்கிக்கிற இந்த அளவுக்கு பேசுறாங்க, இவ்வளவு தீவிரமா பேசலாம். என் புள்ள போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கொடுத்துக்கிற, அப்புறம் ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிற, ஒரு ட்ரெஸ் கூட உன் புள்ள மாநாட்டுல ஏன்னா துண்டை போட்டுக்கணும், அந்த ட்ரெஸ்ல இருந்துதானே ஒரு இது காட்டு, எதுக்கு தேவையில்லாத பொய்யான நாடகம் எதுக்கு? இந்த பேர் பொழைப்பு பொழைக்காத எதனா வேற பொழைப்பு பொழைக்கலாம் நீ. என்ன உன் பிள்ளைக்கும் பொய்யான நாடகம், ஒரு ஆணா பிறந்த பிள்ளைக்கு எப்ப இப்படி இருக்கணும் இப்படி போகணும் நீ பெத்தவ சொல்லி கொடுக்கணும். இது நீ சொல்லி கொடுக்காத நீ திருட்டு போய் பொய்யான நாடகம் ஒரு பெத்தவ சொல்லி கொடுக்குற. ஆம்பளைதான் கட்சி வெறியல நம்ம இப்படி எல்லாம் நடக்கணும் இப்படி எல்லாம் செய்யணும்னுட்டு ஆம்பளை ஆளிவான். பொட்டசிக்கு அவன் ஒருத்தவன் சொல்லி கொடுக்குற கேப்பா பேசி கேட்டுக்கின்னு இந்த அளவுக்கு நடிக்கிறேன்னா அப்ப எவ்வளவு கேப்பமா இருக்கிற. இதாட நாடிக்கிட்டு தூக்கு மாட்டி கூட நீ இதெல்லாம் உனக்கு ஊரு நாடு பூரா அசிங்கம். இது இந்த மாதிரி உன் மனசாட்சிக்கு உருட்டும் நம்ம புள்ள தொங்கல அன்னிட்டு அழுவுற, எதுக்கு அழுவுற? நாங்களே சாதாரணமா இருக்கன்னு நீ அழுது சாதிச்சு காட்டுற, எதுக்கு அந்த மாதிரி பொய்யா நாடகம்? நீ எல்லாம் என்ன பொம்பளே சேர்த்திக்கல மிருகத்துல சேர்த்திக்கல அந்த அளவுக்கு பொய்யான வாக்கு சொல்ற. என்ன பையனுக்கு அதுக்கு மேல பையன் நான் மேல இருந்தேங்க, நான் லேட்டா இங்கே தான் இருந்தேன், நான் மேல ஏறி போனா மேல இருந்து என்னை புடிச்சு தள்ளிட்டா ஏன் இப்படி பொய்யா நடக்க? அவங்களாம் விஜய் ரசிக்கணும் சொன்னாலும் வெக்க என்ன, அதோட அவங்களாம் செலுத்தலாம் இந்த மாதிரி பொய்யான பேசுறது. ஃபர்ஸ்ட் ஒரு வார்த்தை அப்ப இதுலயே பாத்துக்க, அப்ப எப்படி போட்டு அப்ப இது உண்மை இல்ல இது பொய்யான இவங்க பேசுறது இதுலயே உனக்கு காட்டி கொடுத்துச்சுடா. நீ பேசுறதுதானே உனக்கு காட்டி கொடுச்சு. எங்க அம்மா பேசி சொல்றது யாரும் கேட்காதீங்க நீ சொல்லிக்கிற பாரு. ஃபர்ஸ்ட் ஒரு வார்த்தை, இப்போ ஒரு வார்த்தை சொல்லிட்டு அப்புறம் ஒரு வார்த்தை சொல்ற பாரு. இதெல்லாம் நம்ப மாட்டாங்க, உங்க பேச்சு நம்ப மாட்டாங்க, உம்மா சொல்றதை நம்ப மாட்டாங்க. என்ன அதோட விட்டுட்டு உங்க
அவரே அங்க நடந்த எல்லா நிகழ்வுகளையும் வீடியோ பதிவிட்டு இருக்கும்போது இது வந்து விஜய் அவர்களை வந்து தாக்குறதுக்காக எடுக்கப்பட்ட சதி அப்படின்ற மாதிரி தான் பேசப்பட்டு வருது. ஆனா இதுல இருந்து முன்னாடி ஒரு நபரை சொன்னா பாத்தீங்களா, சரத்குமார் என்றவர், அவர் வீட்டுக்கு போயிட்டு மீடியா பீப்புள் எல்லாருமே வந்து அவர் பேட்டி எடுக்கிறாங்க. அவர் பேட்டி எடுக்கும்போது என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, நீங்க எங்க இருந்து போனீங்க, எவ்வளவு சீக்கிரம் போனீங்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இவர் வந்து ரொம்பவே முரணாவே பேசுறாரு. முரணாவே பேசிட்டு மீடியா பீப்புளை வந்து தள்ளி விட்டு சரி நான் அப்புறம் பேசுறேன்னு சொல்லிட்டு போறாரு. இதுல இருந்தே தெரியுது ஏதோ ஒண்ணு விஜய் அவர்களை சிக்க வைக்கிறதுக்காகவே எடுக்கப்பட்ட மிகப்பெரிய சதி வேலை அப்படின்ற மாதிரி. ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க? ரசிகர்களாக இருக்கட்டும், தொண்டர்களா இருக்கட்டும், நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி அரசியல்ல எந்த ஒரு நடிகர் வந்தாலும் இந்த மாதிரி காழ்ப்புணர்ச்சினால இந்த மாதிரி காரியத்தை செய்வாங்களா? ஆனா எல்லாருமே பார்த்துட்டு தான் வரோம். இந்த மாதிரி யார் வந்தாலுமே இந்த மாதிரி காழ்ப்புணர்ச்சியில சில காரியங்களை செய்யறாங்க. ஆனா விஜய் பேசுனது ரெண்டாவது மாநில மாநாடுல நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த விஷயத்தை நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கண்டிப்பா நீங்க தவறாம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.